ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் இதில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாட்டமில் நம்ம பிசுறுது ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு கோடு போட்டு நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இதை கட் பண்ணி எடுத்துக்குங்க. அப்போ தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறவங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து தைச்சிருவீங்க. பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். தென் அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்ம இந்த மாதிரி மடித்து பர்ஃபெக்டாக போட்டு எடுத்துக்கணும். இது வந்து நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸு தான். நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸே நம்மளுக்கு அளவாக வரும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் எனக்கு அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்குன்னு இதே அளவே ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹிப்பு ஜாயிண்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டிங்கில் கரெக்டாக இருந்ததுனா தான் ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் ஏற்றம் இறக்கம் இல்லாமல் வச்சாச்சு. இப்போ மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து எவ்வளோ லென்த்துன்றதை நம்ம மார்க் பண்ணிக்கிறேன். தென் வந்து ஷோல்டர் ஷோல்டர் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்திங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து தையலுக்கு சேர்த்து தான் மார்க் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு கோடு போட்டோன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். இப்போ ஆம்கோல் பக்கம் நான் ரெண்டு கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிகினர் ஸ்டேஜில் நான் போட்டு காமிச்சேன்னா உங்களுக்கு வந்து என்னடா இந்த கோட்டில் மார்க் பண்ணுமா அந்த கோட்டில் மார்க் பண்ணுமா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் ஷோல்டரில் பாருங்கள் டேரெக்டாக டேரெக்ட் அளவு என்னவோ அதை தான் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி போட்டு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ரொம்ப குழம்ப தேவையில்லை. இது பார்த்திங்கன்னா மேலே இருக்க கோட்டில் தான் நம்ம ஜாயின் பண்ணோம். கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெடி அளவு. அப்படியே ஹிப் ஜாயிண்ட்டுக்கு நம்ம பண்ணிட வேண்டியதான். ஒரு ரெண் ஒன்றரை இன்ச்சு பக்கம் நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கேன். ஆம்கோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, நீங்கள் குழம்பிக்கவே தேவையில்லை. ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருந்து பாதி அந்த பக்கம் இருந்து பாதி அப்படின்னு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியதான். மார்க் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. ஐயோ இதுக்காக எப்படிடா நம்ம மா வளைவு கொடுக்கறது, எனக்கு ட்ராயிங்கே வராது அப்படின்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாமே பழக்கம்தான், பழக பழக தானாகவே வந்துடும். நீங்கள் பயப்படாமல் ஃபஸ்ட்டு கட் பண்ண பழகிக்குங்க. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் பக்கம் திருப்பி என் சைடு பார்த்திங்கன்னா க்ளோஸ் சைடும் உங்கள் சைடு பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடாக இருக்கிற மாதிரி வச்சு இந்த பக்கம் அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்ததுக்கப்புறம் இதுக்கும் பார்த்திங்கன்னா பிசுறு நம்ம கட் பண்ணணும். ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இருக்கணும். தென் ஒரு இன்ச்சு பக்கம் நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறேன், அது மடித்து தைக்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு இன்ச்சு வந்து கம்பல்சரி விடணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஸ்லீவ் கிட்ட வந்து ஒரு கிரிப்னஸ்ஸாக இருக்கும். இது வந்து ஸ்லீவ் வந்து சேம் கரெக்டாக அதே அளவே வச்சிருமான்னு இருக்காங்க.
கரெக்டாக இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு தையலுக்கு ஒரு அளவு விட்டு ஒரு மார்க்கு, ஆம்கோலில் கரெக்டான அளவு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கு, கை ஜாயிண்ட்டில் ஒரு மார்க், அவ்வளோதான். ரெண்டு இன்ச்சு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் வேணால் மார்க் பண்ணி காமிக்கிறேன். கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு அதுக்கப்புறம் நம்ம வளைச்சி விடணும், அவ்வளோதான். ரொம்ப பயந்துக்க தேவையில்லை. ரெண்டு இன்ச்சு கரெக்டாக போட்டு அப்படியே ஒரு வளைவு கொடுத்து மேலே இருக்க மார்க் பண்ண அந்த கோட்டில் நம்ம ஜாயின் பண்ணிடணும். பழக பழக வந்துடும். இதுக்காக ஆம்கோல் ஸ்கேல் நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆம்கோல் கிட்ட மட்டும் கொஞ்சம் கிளாத்தை ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ நம்ம ஜாயின் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்ற வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், ஸ்லீவு பேக்கு முடிஞ்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் வந்து ஸ்ட்ரெயிட் கட் இது. ஸோ என் பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்கணும். இப்போது இந்த வாட்டி உங்கள் ஆப்போசிட் பக்கம் வந்து க்ளோஸ் சைடும் என் பக்கம் ஓப்பன் சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த இந்த பீஸ் வைக்கும் போதே நீங்கள் ஆம்கோல் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆம்கோல் பக்கம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி நீங்கள் வைக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஆம்கோலில் வந்து ஃப்ரண்ட்டு சைடில் ஒரு டாட் பிடிப்போம். அந்த டாட் பிடிக்கும் போது இந்த கிளாத் வந்து ஃப்ரண்ட்டு கிளாத்து மட்டும் வந்து கம்மியாகும். ஸோ வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஏற்றம் இறக்கம் வரும். அதனால் நீங்கள் இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விடணும். மற்றபடி அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அந்த பக்கம் நான் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் கோடு போட்டு எடுத்துட்டேன். ஆம்கோல் அப்படியே ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஆஃப் இன்ச்சு மட்டும் விட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்துட்டேன். ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் எந்த அளவுக்குன்றதை மார்க் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு மார்க்கிங்கு. ஃப்ரண்ட்டாக ஐயோ என்னடா பண்ணுறது ஷேப் வராது இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது மார்க் பண்ணதோடு விடக்கூடாது. இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம ஷேப் வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்குது பார்த்திங்கன்னா, இது கீழேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே நம்ம ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கணும். பேக் சைடு வந்து நீங்கள் அந்த மாதிரி வளைக்க தேவையில்லை, ஃப்ரண்ட்டு சைடு வளைக்கணும். ஃப்ரண்ட்டு டாட்டு ரொம்ப ரொம்ப மெயினான டாட் இது. ஷோல்டரை ரெண்டாக மடித்து அந்த கீழே டாட் இருக்குது பார்த்திங்களா, அந்த டாட்டில் அதுக்கு கீழே நம்ம தையலுக்கு விட்டுருப்போம், அதை ஒரு டாட் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு மார்க் பண்ணால் தான் ஊக்குப்பட்டிக்கிட்ட வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இது வந்து ஐப்பட்டி பக்கமாக எடுத்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே வச்சு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நான் எப்படி வச்சுருக்கேன்றதை பாருங்கள். இதுக்கும் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா தையலுக்காக தேவைப்படும். இந்த பாக்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து தெரியும். ஊக்கு பட்டி பக்கமாக எடுத்துட்டு அந்த ஹிப்பு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அங்கே ஒரு மார்க்கிங் டாட் பிடிக்கிறதுக்கு, கீழே ஒரு மார்க்கிங் ஹிப்பு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பக்கம் கரெக்டான அளவு ஆம்கோல் மார்க்கிங்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு அந்த பெல்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறதுல ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு ஒரு மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். மேலே கால் இன்ச்சு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, கீழே கால் இன்ச்சு வந்து பெல்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு வளைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு ஸ்கேலில் ஒரு மாதிரி இருந்ததுன்னா டேரெக்டாக கையில் போட்டு அப்படியே ஒரு வளைவாக எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு ஷேப் அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் பயந்துக்க தேவை கிடையாது. உங்களுக்கு ஷேப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கிராஸ் கட்டிங் போடலாம். கிராஸ் கட்டிங் பார்த்திங்கன்னா above thirty six thirty eight size இருக்கவங்களுக்கு போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா thirty four, so straight cut போட்டாலே இவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். நம்ம ஒருத்தவங்களை வந்து கஸ்டமரை பார்க்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு எந்த கட்டிங் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கும் போது தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த பட்டி ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்காக நீங்கள் மார்க் பண்ணி அந்த பண்ணிலாம் எதுவுமே எடுக்க தேவையில்லை. இதுக்கு கீழே கட் பண்ணுறதுல வந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி ஒரு வளைவு கொடுத்து எடுத்துக்க வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னை பொறுத்த வரைக்கும் பட்டி நான் இப்படி தான் நான் கட் பண்ணி எடுக்கிறேன், கரெக்டாகவே இருக்குது. இது அந்த டாட் பிடிச்சி நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பேக் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிராஸ் பீஸ் தேவைப்படாது நெக்குக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து இதை திருப்பி தான் அடிக்க போகிறோம். ஏன்னா இது டிசைன் கேட்டிருக்காங்க. அந்த டிசைன் நான் என்ன என்ன வீடியோன்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாக. ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறத நம்ம வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் ஹிப் பெல்ட்டு, அதனால் எக்ஸ்ட்ரா கிளாத்து நான் இதுக்கு மடித்து எடுத்துக்கிறேன். எது வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி பக்கம் வரணுன்றதுக்காக நான் வந்து அதை ஒரு அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிறேன், ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி பிரித்து போட்டு இந்த பக்கம் லெஃப்ட்டு இந்த பக்கம் ரைட்டுன்னு நம்மளுக்கு வந்து அர்க்காத் வந்து காட்டி கொடுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, தேவைப்படுற இடத்துல அர்க்காத் பண்ணியே ஆகணும். இப்போ மெயின் பீஸில் போட்டு நான் கட் பண்ணி காட்டுறேன். வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது, ஏன்னா இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஸோ ரொம்ப ஸ்லோவாக போகிறதுக்கு அதனால தான் நான் வந்து ஸ்பீடாகவே கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் பீட்டில் வந்து ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சின்ன பார்டர் பக்கம் வந்து அது ஹிப் சைட் ஹிப்பு பக்கமாக வரணும். பெரிய பார்டர் இருக்கிறது பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் பக்கம் வரணும், அவ்வளோதான். ஸ்லீவ் தான் வந்து பெரிய பார்டர் யூஸ் பண்ணுவாங்க, நீங்களே நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. ஹிப்பு வந்து சின்ன பார்டர், அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த பேக் பீஸை வந்து இந்த பக்கம் போட்டு அப்படியே க ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஆஃப் இன்ச்சு எதுக்காகன்னா நீங்கள் வந்து ஏற்றம் இறக்கம் எதுனா மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா பிரித்து கூட நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். நான் விட மாட்டேன், உங்களுக்காக நான் கட் பண்ணி காமிக்கிறேன்.
இது வந்து ஸ்லீவ் அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட் பக்கம் திருப்பிட்டு கிளாத் எல்லாமே கரெக்டாக போட்டு ரெண்டாக மடிச்சிக்க வேண்டியதுதான். இது ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சம் க கிளாத்து ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா ஏ nine eighty five to ninety centimetre தான் இருக்குது, ஒரு மீட்டர் கூட இல்லை இந்த ப்ளவுஸ் பீட்டு. சாரீலேயே வந்தது இது. ஸோ இது ஜாயிண்ட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். பரவாயில்ல கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத்து கொஞ்சம் மீறும். பிரெத்து கிடையாது, லென்த் இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் பீட் வந்து லென்த் இருக்குது. அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்ட்ரெயிட் கட்டுன்றதுனால நீங்கள் ப்ளவுஸ்லேயும் வந்து ஸ்ட்ரெயிட் கட் தான் போடணும். ஸ்ட்ரெயிட்டாக போட்டு இப்போ இதுக்கு வந்து எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் விட்டு தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எங்கேயுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் விட தேவையில்லை. கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது அது கரெக்டாக ஆகிடும். அவ்வளோதான். கட் பண்ணி இதை மேலே இருக்கிறத ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் எங்கன்னா இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுருங்க, பிசுறு தெரியாமல் அசிங்கமாக இருக்கும். அப்படியே மடித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா மீதி மீந்த ப்ளவுஸ் பீட்டில் மீந்தி மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வந்து அப்படியே நம்ம பட்டிக்காக பட்டிக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நைட் நைன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டில் கூட உங்களால் வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களால் கட் பண்ண முடியும். வேணும்னா வீடியோவை ஸ்லோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் எங்கேயுமே ஜாயிண்ட் அடிக்கல, ஸ்லீவில் மட்டும் ஜாயிண்ட் அடிக்க வேண்டியது இருக்கும். ஸ்லீவ் அது கூட பார்த்திங்கன்னா அவங்களுடைய கரெக்டான அளவு போக எக்ஸ்ட்ரா அளவுக்கு தான் நீங்கள் ஜாயிண்ட்டு பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஜாயிண்ட்டுக்கு இந்த கிளாத்து ஓகேவாக இருக்கும். மீதி கிளாத்தை வந்து நம்ம பின்னாடி அந்த நாட்டில் சமோசா வச்சு கிளியர் பண்ணிக்க வேண்டியதான். இது போல் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.